கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். குற்றங்கள் இல்லாத மனிதர்கள் யாருமே இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தவிர பரிசுத்தவானும் இந்த உலகத்தில் ஒருவரும் இல்லை. ஆனால் எல்லா மனிதர்களுக்குள்ளே இருக்கின்ற குறைகளை நிறைவாக்க வல்லமையுள்ளவர் தானே நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அந்த நிறைவான தேவன் நம்ம வாழ்க்கையில வருகிற பொழுது குறைகள் நம்மை விட்டு கடந்து போகிறது. ஆனால் இன்னைக்கு அநேகர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்த பிறகும் மற்றவர்கள் மீது இருக்கின்ற குறைகளை காண்கின்றவர்களாகவும் குற்றப்படுத்துகின்ற ஒரு சிந்தனை உடையவர்களாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறத பார்க்கிறோம் இல்லையா? வேதம் நமக்கு சொல்வது என்ன? மத்தேயு சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 1 முதல் வாசிக்கின்ற பொழுதே வேதம் சொல்லுகிறது, நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாத படிக்கு மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள். ஏனென்றால் நீங்கள் மற்றவர்களுக்கு நம்ம தீர்க்கிற தீர்ப்பின் படிதான் நாமும் தீர்க்கப்படுவோம் என்பதாக வேதம் நம்மை பார்த்து எச்சரிக்கிறது. அன்பு ஜனமே, ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில இருக்கின்ற குறைகளையும் குற்றங்களையும் அவர்களுக்குள் இருக்கின்ற தேவனுக்கு பிரியமற்ற சுபாவங்களையும் வேதம் நமக்கு தெளிவாக சுட்டி காட்டுகிறது. நம்மை நாமே நிதானித்து பார்த்து வேதத்தோடு நம்முடைய வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்த்தாலே தெரியும் நம்ம எங்க குறைவுபட்டவர்களா இருக்கிறோம், எங்க நம்முடைய வாழ்க்கையில தவறு இருக்கிறது, எந்த இடத்துல நம்ம தேவனுக்கு பிரியமற்ற காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம் என்று. இன்னும் சில பேருக்கு ஒருவேளை அது தெரியாமல் இருந்தாலும் நம்ம வேதத்தின்படி அவைகளை சுட்டி காட்டினால் தவறல்ல. நம்ம இந்த இடத்துல தப்பு பண்றோம், இந்த இடத்துல நீங்க மிஸ்டேக் பண்றீங்க, நம்ம வேதத்தின்படி மாற்றி அமைக்க வேண்டும் என்று அவர்களுக்கு தேவனுடைய உபதேசத்தை சொல்லிக் கொடுக்கலாம், கற்றுக் கொடுக்கலாம். அது நம்முடைய கடமை. ஆனால் அதை தவிர்த்து இன்றைக்கு சில பேர் செய்கின்ற தவறு என்னவென்றால், எப்பொழுதுமே பிறருடைய வாழ்க்கையில இருக்கின்ற குற்றங்களை கண்டுபிடித்து எப்பொழுது பார்த்தாலும் ஒரு கணவன் மனைவிக்குள் உறவுகளாக இருக்கலாம், பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே இருக்கலாம், குடும்ப வாழ்க்கையிலே பல நிகழ்வுகளிலே பார்க்கிற பொழுது குற்றத்தை மாத்திரம் எதற்கு எடுத்தாலும் குற்றம் கண்டுபிடிப்பது, பேச்சிலே, அவர்கள் நடக்கையிலே, எண்ணங்களிலே என்ன செய்கிறார்கள் என்பதனை உண்மையுள்ள காரியங்களை அறிந்து கொள்வதற்கு முன்பதாகவே இவர்களாகவே ஒன்றை கற்பனை செய்து குற்றம் கண்டுபிடிக்கிற ஒரு கிரியைகளோடு கூட இன்றைக்கு வாழுகிறவர்கள் அநேகம் உண்டு. ஆனால் அப்பேற்பட்ட சிந்தை உடையவர்களை தேவன் விரும்பவில்லை. அவர்களை தான் அவர் சொல்லுகின்ற வார்த்தை, நீங்கள் அப்பேற்பட்ட சுபாவத்தோடு கூட இராதிருங்கள், நீங்கள் அப்பேற்பட்ட எண்ணத்தோடு பிறரை குற்றம் கண்டுபிடிக்க வேண்டும் என்று நினைத்தால் நீங்களும் ஒரு நாள் குற்றவாளிகளாகத்தான் நிற்பீர்களே தவிர நீதிபதிகளாக நீதிமான்களாக செயல்பட முடியாது. வேதத்திலே பார்த்தோம்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை குற்றப்படுத்தும்படிக்கு எத்தனையோ பேர் கடந்து வந்தாங்க.
பவுலை அந்த இடத்துல ஊழிய பாதையில குற்றப்படுத்தும்படிக்கு பல நிகழ்வுகளை செய்து பார்த்தாங்க. ஆனால் அப்பேற்பட்ட ஒரு நிகழ்வை செய்தவர்களுடைய வாழ்க்கை தான் மாறுபாடானதாக அமைந்ததை தவிர, தேவனுடைய வார்த்தைகளுக்கு செவி சாய்த்து வாழ்ந்தவர்கள் எப்பொழுதுமே எதிர்மறையான ஒரு வாழ்க்கையிலே அவர்கள் கடந்து போகவில்லை. கேட்கிறேன் அன்பு ஜனமே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நம்ம செய்ய வேண்டியது என்ன? யாரையும் குற்றவாளிகளாக தீர்க்கப்படாத படிக்கும், குற்றவாளி என்று தீர்ப்பு சொல்லாத படிக்கும் அவர்களிடத்துல புத்தி சொல்லுங்கள், தேவனுடைய அன்பை எடுத்து சொல்லுங்கள், ஜெபியுங்கள். நாம் எப்பொழுதுமே ஒரு குற்றத்தை பார்க்கிற கண்களாக இராமல் தேவனுடைய அன்பை வெளிப்படுத்துகின்றவர்களாகவும் தேவனுடைய சித்தத்தை வெளிப்படுத்துகின்றவர்களாகவும் வாழ்வதற்கு வழிகளை ஒப்பு கொடுப்போம். தேவன் நம்மை ஆசிர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, நீர் யாரையுமே குற்றவாளியாக தீர்ப்பதற்கு இந்த பூமியிலே வரவில்லை. ஆனால் உம்முடைய ரட்சிப்பை வெளிப்படுத்தவும் காணாமற் போன ஆடுகளாகிய எங்களை கண்டுபிடிக்கவும் இந்த பூமியிலே கடந்து வந்தீரப்பா. இனி நீதியுள்ள நியாயாதிபதியாக நீங்க வரப்போறீங்க. ஆகையினால் நாங்கள் உம்முடைய தீர்ப்பை நாங்கள் சொல்வதற்கு தகுதி உள்ளவர்கள் அல்ல. நீர் ஒருவரே தீர்ப்பு சொல்ல தகுதியானவர். நாங்கள் நீங்க கொடுத்த கடமையை மாத்திரம் இந்த பூமியிலே உண்மையோடு செய்வதற்கு ஏற்ற இருதயத்தையும் தாழ்மையும் பணிவையும் எங்களுக்கு தாரும். நீர் விரும்பாதவைகளையும் உம்முடைய சித்தம் இல்லாத காரியங்களையும் செய்யாத ஒரு வாழ்க்கையை நீங்க எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.